பல்லு அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
ஸோ பல்லு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க உடம்புல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ஆர்கன்ஸ்க்கு வந்து நீங்க இப்ப கைக்கு நான் வேலை பண்ண வேண்டாம் அப்படின்னா வேலை பண்ணாம இருக்கலாம். நான் வேலை செய்வேன், நடக்க வேணாம்னு நினைச்சா நீங்க நடக்காம இருக்கலாம். பட் வாய் அப்படி கிடையாது. Anyways you have to use it. சாப்பிடாம I don't think so உங்களால இருக்க முடியும் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் 3 டேஸ், அதுக்கு மேல இருக்க முடியாது. ஸோ பல்ல தாண்டி the oral cavity, the entire oral cavity is more important. Because என்ன அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ வந்துட்டு ஒரு பேஷண்ட், ஒரு 40 இயர்ஸ் ஒரு பேஷண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. வயிறு எனக்கு புண்ணாகுது, சாப்பிட்டா வயிறு எரிச்சல் இருக்கு, ஏப்பம் வருது, அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சினாரியோல ஒரு ஓரல் கேவிட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா, சி the concept, அவங்களுக்கு ஏன் கேஸ்ட்ரைட்டிஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கும், ஏன் ட்ரிகர் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா சூவிங். ஸோ அவங்க பல்லுல எல்லா பல்லுமே சொத்தையா இருக்கும், பல்லு தேய்மானம் இருக்கும், இல்ல பல்லு சென்சிட்டிவிட்டி இருக்கும். ஸோ அந்த ரீசன்னால அவங்க சூவிங்கை வந்து ஒரு விஷயமாவே பொருட்படுத்திருக்க மாட்டாங்க, மென்னே சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியே விழுங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஏதோ ஒரே ஒரு பல்லு பிரச்சனை, ஒரு ஏரியால பிரச்சனைன்ற பட்சத்துல அப்படியே விழுங்க விழுங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ யங்கா இருக்கும்போது டைஜஷன் எதுவுமே பிரச்சனையே இருக்காது. பட் கொஞ்சம் வயசு ஆக ஆக டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வரலாம். ஸோ அப்படி வரும்போதுதான் கேஸ்ட்ரைட்டிஸா மாறி பிரச்சனை வருது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இன்டெஸ்டைன் தான் வந்து எல்லா டிசீஸ்க்குமே வந்துட்டு ஒரு மூலாதாரம். ஸோ இன்டெஸ்டைன்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, சரியா இல்ல, அதோட அப்சார்ப்ஷன் சரியா இல்ல, டைஜஷன் சரியா கிடையாது அப்படின்ற பட்சத்துல தான் எல்லா ஆர்கனுமே படிப்படியா அதோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும். So I think oral cavity தான் வந்துட்டு pathway of every infection use. So it has to be taken care for sure.
இப்போ நிறைய பேர் வந்து கிளிப் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay.
அந்த பியூட்டி கான்ஷியஸ் அதிகமாயிடுச்சு. இந்த கிளிப் போடுறது அப்படின்றது அழகுக்காக தானா? இல்லைன்னா அதுக்கு ஏதாவது மெடிக்கல் ரீசன் இருக்கா? கண்டிப்பா போடணுமா?
ஆக்சுவலி வந்து 2 கான்செப்ட் இருக்குடா. ஒன்னு வந்து பேஷண்ட் நம்ம கிட்ட வர்றது, எனக்கு வந்து கிளிப்பு போடணும், பல்லு எத்தி இருக்கு, பல்லுக்கு நடுவுல இடவேலை இருக்கு, பல்லு குரூக்கடா இருக்கு, ஸ்மைல் வந்து டிசைன் அலைன்டா இல்ல, ஸ்மைல் வந்து எனக்கு நல்லா டிசைன் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லி தான் பேஷண்ட்ஸ் வருவாங்க மோஸ்டா. பட் ஆஸ் அ டாக்டரா நம்ம என்னென்ன விஷயம் பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாடை எலும்பு எங்க இருக்கு, பல்லு எவ்வளவு தூரம் எத்திட்டு இருக்கு, எத்தனை பல்லு நம்ம திரும்ப ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப எத்துமா, சோ அதுக்கான ரீசன்லாம் என்ன அப்படின்ட்டு டாக்டர் சைட்ல வந்து கிளிப்பு போடுறதுக்கு வந்து வேற எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கு. என்ன அப்படின்னா, சின்ன கான்செப்ட் தான். இப்போ ஒரு விஷயம் வந்து லைனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கிளென்சிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அலைண்டா இருக்கு அப்படின்னா எங்கேயும் தனியா போய் சாப்பாடு சிக்காது. அது அதுக்கு உள்ள கம்ஸ் வந்து அங்கங்க உட்கார்ந்து ஸ்வெல்லிங்கோ ஒரு கம் ப்ராப்ளமோ அந்த மாதிரி எதுவுமே வராது. பட் குரூக்கடா இருக்கு அப்படின்ற பட்சத்துல, குரூக்கடா இருக்கு அப்படின்னா பல்லு வந்து முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அந்த மாதிரி மால் அலைன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்குன்ற பட்சத்துல வந்துட்டு That area is more prone for a food impaction. So குறுக்கடா இருக்கும்போது சாப்பாடு அங்க உட்காந்து ரெகுலர் பேசிஸ்ல உட்காந்து அது வந்து ஒரு கம் இன்ஃபெக்ஷன் கொடுத்து கம் இன்ஃபெக்ஷன் அப்படியே எலும்புக்கு ஃபார்ம் ஆயிட்டு எலும்புக்கு போயிட்டு அந்த பல்ல ஆடி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஸ் அ டாக்டரா நாங்க இதுதான் பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்து பல். நிறைய பேருக்கு பல்லு எத்திட்டு இருக்கும். ஸோ எத்திட்டு இருக்கும்போது ஆப்வியஸா அவங்களுக்கு வந்து கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்ல வந்து இவங்க கிளென்சிங் சரியா பண்ணாம, ஒழுங்கா பிரஷ் பண்ணாம அப்படின்னு இருக்க பட்சத்துல அந்த கேப்ல அழுக்கு சேர்ந்து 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 அதுவுமே வந்து பெரியடான்டலா பல்ல வீக் பண்ணும். அஸ் அ பிசிஷியனா, அஸ் அ டாக்டரா வந்து நாங்க இந்த விஷயம் தான் பார்ப்போம். இன்னொரு மேஜரான ஒரு விஷயம் இருக்கு, கிளிப்பு ஏன் போடணும் அப்படின்னு. எஸ்பெஷலி பார்த்தா டீனேஜ்ல தான் வந்து கிளிப்பு போடணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 13ல இருந்து ஒரு 15 வயசுக்குள்ள போடுறது வந்து நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the கிட்ஸுக்கு வந்து மவுத் பிரீதிங் ஹேபிட் இருக்கும். ஸோ மவுத் பிரீதிங் இருக்கும்போது அந்த கிட் வந்து நைட்டு ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா வாய் வழியா மூச்சு இழுத்து இழுத்து தூங்குவாங்க. ஸோ அதுக்கு மேஜர் ரீசன் பார்த்தா பல் ஏத்தி இருக்கிறது தான். ஸோ இது வந்து அஸ் அ ஒரு பேஷண்டா இல்ல ஒரு கிட்டா அந்த கிட்டுக்கு தெரியாது, நம்ம பல்லு ஏத்தி இருக்கிறதுனால தான் நம்ம வாய் திறந்துட்டு தூங்குறோம் அப்படின்றது அந்த கிட்டுக்கு தெரியாது. பட் ஆஸ் அ டாக்டரா வந்துட்டு அந்த அந்த ஏரியாவை கரெக்ட் பண்ணும். எனக்கு அழகே முக்கியம் கிடையாது, எனக்கு ஈஸ்தட்டிக் பர்பஸே இல்லைன்னா கூட அந்த பல்ல உள்ள தள்ளணுன்ற நோக்கம் வந்துட்டு அந்த குழந்தை நைட்ல வந்து வாய் திறந்துட்டு தூங்கக்கூடாது, வாய் வழியா மூச்சு இழுக்கக்கூடாது. மூக்கு வழியா மூச்சு இழுத்து மூச்சை வாய் வழியா மூச்சு வெளியே விடும்போது பாத்தீங்கன்னா மூக்குல நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கு. ஸோ நல்லா ஃபில்டர்ட் ஏர் தான் வந்து மூக்கு வழியா போக போகுது. பட் வாயின்ற பட்சத்துல வந்து அப்படி கிடையாது. ஸோ அப்படியே ஆன் the கல்பா வந்து ஏரை வந்து உள்ள எடுக்க போறாங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது லங்கோட பர்ஃபியூஷன் கம்மியா இருக்கும். ஸோ ஆக்சிஜன் சீரா லங்ஸுக்கு போகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். அந்த வாய் திறந்துட்டே தூங்குற குழந்தைக்கு வந்து நிறைய கம் டிசீஸ் வரும், ரிப்பீட்டடா கோல்டு பிடிக்கும், காஃப் பிடிக்கும், இம்யூனிட்டி கம்மியாகும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு கிளிப்பு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி.
சில பேர் வந்து கல்யாண டைம்ல வந்து இந்த மாதிரி கிளிப் போடணும், பல்லு வந்து கரெக்ட்டா அலைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அந்த ஏஜ்ல வந்து கிளிப் போடுறது அப்படின்றது நல்ல சாய்ஸா?
ஓகே, கல்யாண ஏஜ்ல போடுறதுன்றது நல்ல சாய்ஸா கெட்ட சாய்ஸா தாண்டி, ஸோ அவங்க அவசரத்துக்கு braces போட்டு கழட்ட முடியாது. அது வந்து கண்டிப்பா they should know. So பிரேசஸ்ன்றது வந்து என்ன அப்படின்னா, பல்லுக்கு மேல ஒரு சின்ன பிராக்கெட்ஸ் மாதிரி ஒட்டி கம்பி வச்சு அந்த பல்லை நகர்த்துறது தான் braces. ஸோ ஒரு இடத்துல எலும்பு குறைஞ்சி ஒரு இடத்துல எலும்பு ஃபார்ம் ஆகும். See, that is a process. இப்ப எப்படி நம்ம கைக்கு காலுக்கு ஒரு இப்ப எலும்பு உடஞ்சிச்சு, அது ஒரு 3 மாசம் ஆகுது கூடுறதுக்குன்னா, அந்த மாதிரி இதுவுமே ஒரு ப்ராசஸ். ஸோ கல்யாண டைம்ல வந்து இப்ப என் பேஷண்ட் வந்து டாக்டர் எனக்கு வந்து 3 மாசத்துல கல்யாணம், எனக்கு பல்லு ஏத்திட்டு இருக்கு, braces போட்டு சரி பண்ணி விடுங்கன்னா it's not possible. So அந்த மாதிரி கல்யாணம் அந்த மாதிரி போட்டுட்டு கல்யாண டைம்ல கழட்டிட்டு திரும்ப ரீடூ அதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்காக கண்டுபிடிச்சது தான் அலைனர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் அது. ஸோ பட் அலைனர்ஸ்லயும் வந்து சரி பண்ண முடியாது. பட் என்ன அப்படின்னா கிளிப்போட ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்ப கல்யாணத்துக்காக நான் அந்த braces எல்லாம் கழட்டிட்டு திரும்ப போடணுன்ற அவசியம் கிடையாது. அலைனர்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். பட் அவங்க நினைக்கிற அந்த ரிசல்ட் வந்து ஒரு 3 மாசத்துலயோ 6 மாசத்துலயோ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது.
எவ்வளவு மைல்டு கேஸா இருந்தா கூட it take some time. அந்த braces போட்டு பல்ல நகர்த்தி இந்த ஸ்மைல் டிசைனிங்னு ஒரு விஷயத்த கொடுக்கறதுக்கு it takes time. So அவசரத்துக்கு ஆர்த்தோ பண்ணவே முடியாது, பண்ணவும் கூடாது ஆக்சுவலி.
கிளிப் போடுறதுனால கம் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஏதாச்சும் வருமா?
சி, கிளிப்பு போடுறதுனாலன்றதுக்கு தாண்டி உங்க பல்லுல வந்துட்டு ஒரு பிராக்கெட்ஸ் வந்து ஒரு கம்பியோட ஒரு ஹோல்டு இருக்க போகுது. ஸோ கிளிப்பு போடுறதுனால பல்லு நகர போகுது. ஸோ நகரும் போது ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகும். ஸோ அதனால மைட் பி கம் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். But there are so many ways to tackle it. ஒரு ப்ராப்பரான பிரஷிங் டெக்னிக், ஒரு நல்ல mouth wash, gum massaging, regular scaling to a dentist, இதெல்லாம் பண்ணும்போது இந்த கம் இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம தாராளமா தவிர்க்கலாம். பட் பல்லு நகரும் போது கம் சுவாலன் ஆகுறது very very common thing. But அது ரிலாப்ஸ் ஆகாது, அது திரும்ப சரி பண்ணிக்கலாம். கிளிப்பு போட்டிருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து we have a separate brush, ortho பிரஷ்னு ஒரு ப்ரஷ் இருக்கும். அந்த ப்ரஷ் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன டிப்ரெஷன் இருக்கும். அந்த பிராக்கெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்க ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு they have to, அதுக்கு பேர் வந்து ஸ்க்ரப் ப்ரஷ் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ it is like நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். At the same time you should not give pressure. So it should be scrubbed. Pressure கொடுத்து தேய்க்க கூடாது. அந்த பிராக்கெட்ஸை வந்து இந்த ஏரியால ஃபிட் பண்ணிட்டு they have to just scrub it. So அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பிராக்கெட்ஸ்க்கும் டேமேஜ் இருக்காது, கம்ஸ்க்கும் எந்த டியரும் இருக்காது. அவங்க வந்து மெயின்டைன் பண்ணி சீக்கிரம் கம்ஸை ஹெல்த்தியா வச்சுக்கலாம். ஸோ கமிங் டு ஃபிளாசிங் அப்படின்னு வரும்போது பிராக்கெட்ஸ் போட்டிருக்கும் போது ஃபிளாசிங் பெருசா வந்து பண்ண முடியாது. ஸோ ஃபிளாசிங் வாட்டர் ஃபிளாசர் நீங்க யூஸ் பண்ணலாம். ஃபிளாசிங்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிளாசிங் இருக்கு. ஸ்டிக்ல இருக்கு ஃபிளாசிங் இருக்கு, அதுக்கப்புறம் த்ரெட்ல இருக்கு, த்ரெட்லேயே வேக்ஸ்ட் நான் வேக்ஸ்ட் அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கு. வாட்டர் ஃபிளாசஸ் இருக்கு. ஸோ கம்பி போட்டிருக்கும் போது, எஸ்பெஷலி கிளிப்ஸ் போட்டிருக்கும் போது, பிராக்கெட்ஸ் போட்டிருக்கும் போது பேஷண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா they can use this water flosser. So அது வந்து ஈஸிலி அவைலபிள் இன் மார்க்கெட், அமேசான்ல கூட உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபிளாசர் வந்து நீங்க வச்சு ஃபிளாஸ் பண்ணிக்கலாம். So it's very easy to use actually. கம்ஸும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
சில பேஷண்ட்ஸ் வந்து பல்லு வலி இருக்கு அப்படின்னு தெரியுதோ இல்லையோ, தலை வலிக்குது அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட வருவாங்க. ஸோ அந்த அந்த தலைவலி வர அளவுக்கு வெயிட் பண்றது வந்து கரெக்டான விஷயமா? எப்போ டாக்டரை ரீச் பண்ணணும்?
ஓகே, சி தலைவலி வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னா தலைவலி வந்தாலே நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஒரு ஜெனரல் பிசிஷியனை தான் போய் பாக்குறாங்க. ஸோ அவங்களோட தாட் அதான் தான் இருக்கும். I will not tell அவங்க ஏன் டென்டிஸ்ட வரலன்றது தாட் கிடையாது. பட் ஏன்னா அவங்களுக்கு தலை வலிக்குது, அதனால அவங்கள தான் போய் பார்ப்பாங்க. But after lots of medications, lots of அவங்க இஎன்டி எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து டென்டிஸ்ட் பார்ப்பாங்க. பட் ஆக்சுவலி சொல்ல போனா கீழே தாடை எலும்போட கூடியதுதான் வந்துட்டு பல்லு. ஸோ அந்த பல்லு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு டிகே இருக்கு, அது நரம்பு கிட்டக்க போகுது அப்படின்ற பட்சத்துல கீழ்தாடை ஃபுல்லா வலி வரலாம், காதை சுத்தி வலி வரலாம், மேல் பல்ல வலி அப்படின்ற பட்சத்துல கண்ணை சுத்தி வலி வரலாம். ஸோ நெத்திக்கு அந்த வலி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். ஸோ பல்லோட வலின்றது பல்லோட போறது கிடையாது, the entire region சுத்தி எப்பவுமே வலி வர்றது வெரி காமன் தான். ஸோ அப்படி வலி வருதுன்ற பட்சத்துல வந்துட்டு அந்த பல்லு வந்து அதோட எக்ஸ்ட்ரீமிட்டியை ரீச் பண்ணிருக்கும். எதர் அது வந்து சொத்தையாயிட்டு நரம்பு தொற்றுக்கலாம், இல்ல எலும்புல ஒரு சீவு வச்சிருக்கலாம், இல்ல ஒரு சின்ன கட்டி ஃபார்ம் ஆயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல தான் வந்துட்டு அது தலைக்கோ இல்ல காதுக்கோ அந்த பெயின் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓரல் கேவிட்டின்ற ஒரு ரீஜன் வந்துட்டு you cannot see. இப்ப நான் உங்களுக்கோ நீங்க எனக்கோ பாத்தீங்க அப்படின்னா சரியா வராது. ஏன்னா ஓரல் கேவிட்டிக்குள்ள வந்து பல்ல சுத்தி நிறைய ஏரியாஸ் இருக்கு, நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. அதெல்லாமே வந்து மைன்யூட்டா ஒரு மிரர் வச்சு பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். And it also needs a proper scanning. For example சொன்னா, இப்ப கை காலெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்ப கையில ஒரு சின்ன கட்டி இருக்கு, ஒரு சின்ன பிக்மெண்ட் ஆகுது, இல்ல இந்த நகத்துல ஒரு சின்ன சதை வளருது, அதெல்லாம் வந்து you are able to see. So நீங்க பார்த்துட்டு எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு you can able to convey to the doctor. But oral கேவிட்டின்றது அப்படி கிடையவே கிடையாது. Most of the awareness, most of the பீப்புளுக்கு வந்து அது உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. மைட் பி அவங்க எவ்வளவு வெல்வர்ஸ்டா பார்த்தாலுமே மோஸ்டா தெரியாது. ஏன்னா டென்டிஸ்டுக்கே சில விஷயம் ஆஃப்டர் the scanning தான் தெரியும். ஸோ அப்படின்ற பட்சத்துல டென்டல் அவேர்னஸ் வந்து ரொம்ப முக்கியம் மக்களுக்கு. ஸோ டென்டல் அவேர்னஸ் இல்லாததுனால மட்டும்தான் டென்டிஸ்ட்ரி வந்து ஒரு காஸ்ட்லியான விஷயமாவே மக்களுக்கு கண்ணில் படுது. ஸோ டென்டிஸ்ட்ரி காஸ்ட்லி ஆகிறதுக்கு ரீசன் வந்து டென்டல் அவேர்னஸும் கம்மியா இருக்கு, நெக்லிஜென்ஸ். இதுதானே சாப்பாடு தானே சிக்குது பரவாயில்ல, ப்ளீடு தானே ஆகுது பரவாயில்ல, லைட்டா தானே பெயின் இருக்கு பரவாயில்ல அப்படின்னு நம்ம விடும்போது தான் டென்டிஸ்ட்ரி வந்து காஸ்ட்லியான ஒரு இதுவா மாறுது. So dental awareness is must. Every 6 month once ஒரு டென்டிஸ்ட்டை போயிட்டு நார்மலா நீங்க செக் பண்ணிக்கிறீங்க, ஒரு நார்மல் கிளீனிங் பண்ணிக்கிறீங்க, ஒரு நார்மல் ஸ்கேனிங் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the விஷயத்தை வந்து டென்டிஸ்ட்ரியை தவிர்த்துலாம்.